பார்க்கறதுக்கு வந்து உலகம் சுற்றும் வாலிபன்ல வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து பார்த்த மாதிரி இப்போ நீங்க இருக்கிறீங்க.
நான் vietnam போய் HOSIMIN நினைவுபடுத்துறேன். அமெரிக்க அரசை இருபத்தைந்து ஆண்டு காலம் புற முதுகிட்டு ஓட விட்டவர் HOSIMIN. அந்த மண்ணை போய் நான் தரிசிச்சுட்டு வந்திருக்கேன். அப்ப வியட்நாம்ல இதை வாங்கின தொப்பி, இதே தொப்பியோட தான் vietnam முழுக்க இருந்தேன். என்னை பார்க்குற போற ஹோசிமினுடைய சிஷியன் முடிவு பண்ணிட்டான்.
ம். ஓகே.
தமிழ்நாட்டில் பெரியார் தொண்டை, vietnam போன பிறகு ஹோசிமினுடைய தொண்டை.
உலக தமிழ் மாநாடு எப்படி நடந்தது?
தமிழர்கள் தமிழ் மொழியை மறந்து விட்டார்கள், அதை மீட்டெடுப்பதற்கு என்ன வேலைன்னு உலகத்திலிருந்து வந்த ஐம்பது நாடுகளுடைய பிரதிநிதிகள் கூடிய கூட்டம். அந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர் எழுச்சி தமிழர் tholthirumavalavan ரெண்டு நாள் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டார்.
இந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பு தமிழ்ச் சொந்தங்களே,
vietnam என்பது ஒரு அதிசயமான பூமி.
இது மொத்தம் எத்தனை நாள் நடந்தது சாரி?
மொத்தம் வந்து ரெண்டு நாள் நடந்தது.
ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு நாள் அந்த மாநாடு நடந்தது.
ம்.
இந்த மாநாட்டில் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலிருந்து வந்து வந்த அத்தனை தமிழர்களுமே தமிழ் மொழி ஏன் தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி ஆக்கலை, ஆட்சி மொழி ஏன் இன்று வரை ஆட்சி மொழி ஆக்க ஆக்க முடியல, தமிழ அடிப்படை கல்வியாக ஏன் செய்ய முடியல, எல்கேஜி குழந்தைங்க ஏன் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறீங்க? அத்தனை தமிழர்களும் கேட்ட கேள்வி அதுதான். அப்போ vietnam மாநாடு நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, வியட்நாம்ல காவல்துறையே கிடையாது. அனைவருக்கும் கல்வி இலவசம், டாக்டரேட் வரைக்கும். பள்ளிவாசல் கிடையாது, கோயில் கிடையாது, சர்ச்சு கிடையாது. நீ வேணும்னா புத்தரை வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கோ.
tholthirumavalavan அவர்கள் வந்து பேசின ஒரு பேச்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாம எந்த ஒரு அரசியல் நகர்வும் இருக்காது.
தலித் அரசியல் இல்லாமல் திமுகவும் இயங்க முடியாது, அண்ணா திமுகவும் இயங்க முடியாது. தலித் அரசியல் தான் தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய பவர் சென்டர். நான்கு சதவீதம் ஐந்து சதவீதம் வைத்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் தலைவர்கள் யாருமே இல்லை. ஆனால் நான்கு சதவீத தலித் வாக்கு வங்கி வைத்திருக்க கட்டுக்குலையாமல் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வாக்கு வங்கி சிறுத்தை தான். அப்போ சிறுத்தை எங்கு சாய்கிறதோ அங்கதான் அரசியல் வரும்.
அரசியல்
எந்த கொம்பனாலும் என்னை விலைக்கு வாங்க முடியாது என்கிற நிலை.
தலித் அதிகார மையமாக உருவாக வேண்டிய நீங்கள், தமிழ் தேசிய அரசியலாக உருவாக வேண்டிய நீங்கள் இன்னும் ஏன் அந்த இடத்தை தக்க வைக்க முடியவில்லை என்கின்ற அந்த கேள்விதான் இந்த பதில். வியட்நாமில் ஆறாயிரம் மைலுக்கு அந்த பக்கம் கேட்கப்பட்ட கேள்வியினுடைய எதிரொலிப்பு தான். எந்த கொம்பனாலும் தலித் அரசியல் இல்லாமல் தலித் அரசியலை தவிர்த்து விட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியாது என்பது vietnam மலைகளில முகடுகளில பட்ட அந்த கேள்விதான் பதில் எங்க வந்திருக்கு.
எந்த ஒரு அரசியல் நகர்வு.
விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியல் யாராலும் காய் நகர்த்த முடியாது.
உங்களுக்கு ஏதோ பாஸ்போர்ட் ப்ராப்ளம் ஏதோ வந்தது அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டோம். அதெல்லாம் உண்மையா?
ஆறு மாதம் பாஸ்போர்ட்டுக்கு வேல்யூ இருந்தால் தான் சர்வதேச பயணத்துக்கு
விசா.
உகந்தது. vietnam விசா வாங்கும்போது கொடுத்த நபர் ஆறு மாத காலம் அதை கவனிக்க தவறிவிட்டார். எப்படியோ விசா vietnam விசா வந்துருச்சு. போய் இறங்கியாச்சு. இறங்கி வியட்நாமில் போனால் வெளியே விட மாட்டேங்கிறான்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் tamizhatamizhapandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்களுக்கு வந்து tamizhatamizhapandiyan அவர்கள் தான் என் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறாங்களானே தெரியல. ரொம்ப வித்தியாசமா இருக்குது பார்க்கறதுக்கு. வந்து உலகம் சுற்றும் வாலிபன்ல வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து பார்த்த மாதிரி இப்போ நீங்க இருக்கிறீங்க.
நான் vietnam போய் HOSIMIN நினைவுபடுத்துகிறேன். அமெரிக்க அரசை இருபத்தைந்து ஆண்டு காலம் புற முதுகிட்டு ஓட விட்டவர் HOSIMIN. அந்த மண்ணை போய் நான் தரிசிச்சுட்டு வந்திருக்கேன். ஆ
இப்போ vietnam போயிட்டு நேரா இங்க தான் வரீங்கன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தான் வந்து கொடுக்குறீங்க.
நேராக வியட்நாமில் வந்து இப்போ வியட்நாமில் வந்து நேராக இங்கே தான் வர்றேன்.
ஓகே.
அப்போ வியட்நாமில் இதை வாங்கின தொப்பி, இதே தொப்பியோடு தான் vietnam முழுக்க இருந்தேன். என்னை பார்க்குற போகிற ஹோசிமினுடைய சிஷியன் முடிவு பண்ணிட்டான்.
ம் ம் ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து பெரியார் சிஷியன், பெரியார் தொண்டை. vietnam போன பிறகு ஹோசிமினுடைய தொண்டை. இப்போ ஹோசிமினுடைய மண்ணை உலகத்தமிழர் மாநாட்டில் போய் நான் அங்கே பேசும்போதே சொன்னேன், இந்த மாநாட்டின் மூலம் HOSIMIN மண்ணை முத்தமிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றின்னு சொன்னேன்.
உலக தமிழ் மாநாடு எப்படி நடந்தது? நீங்க அங்க போனீங்க, அங்க வந்து நிறைய நீங்க பேசுனதெல்லாம் கேள்விப்பட்டோம்.
ம்
அதை விட நீங்க ஆடெல்லாம் செஞ்சீங்களாம், அது நடனம் ஆடினது வந்து ஒரு பேச்சு பொருளாலாம் இங்க மாறி இருக்குது.
ஆ ஆ
ஸோ அதை பத்திலாம் உங்களுக்கு தெரியுமா?
ஏம்மா அங்கே ரெக்கார்ட் ஆன்சர் நடத்தணும். தமிழர்கள் தமிழ் மொழியை மறந்து விட்டார்கள், அதை மீட்டெடுப்பதற்கு என்ன வேலைன்னு உலகத்திலிருந்து வந்த ஐம்பது நாடுகளுடைய பிரதிநிதிகள் கூடிய கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர் எழுச்சி தமிழர் tholthirumavalavan ரெண்டு நாள் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டார். அது ரெண்டு நாடு பிரான்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க, ஈழத்திலிருந்து வந்திருந்தாங்க. வியட்நாம் தமிழ்ச்சங்க தலைவர் பிரின்ஸ் சிறப்பாக நடத்தினார். அவர் தான் அங்கே முழுக்க ஏற்பாடு. vietnam என்பது ஒரு அதிசயமான பூமி.
இது மொத்தம் எத்தனை நாள் நடந்தது? சாரி,
இது மொத்தம் வந்து ரெண்டு நாள் நடந்தது.
ரெண்டு நாள் நடந்தது. ஓகே.
ரெண்டு நாள், இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு நாள் அந்த மாநாடு நடந்தது.
ம்
இந்த மாநாட்டில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலிருந்து வந்து வந்த அத்தனை தமிழர்களுமே தமிழ் மொழி ஏன் தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி ஆக்கலை, ஆட்சி மொழி ஏன் இன்று வரை ஆட்சி மொழி ஆக்க ஆக்க முடியல, தமிழை அடிப்படை கல்வியாக ஏன் செய்ய முடியல, எல்கேஜி குழந்தைங்க ஏன் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறீங்க? அத்தனை தமிழர்களும் கேட்ட கேள்வி அதுதான். அப்போது vietnam மாநாடு நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது.
ம்
தமிழ்நாட்டில் தமிழ் மொழியே தெரியாமல் ஒருவன் அடிப்படை கல்வி, ஆரம்ப கல்வி, மேல்நிலை கல்வி, கல்லூரி, டாக்டர் வரைக்கும் படிக்க முடியுது. ஏன்னு உலகத்தில் வந்த தமிழர்கள் பூரா கேட்குறான். எங்கள் நாடு சுவிட்சர்லாந்தில் இருக்கோம், பிரான்ஸில் இருக்கிறோம், பிரிட்டனில் இருக்கிறோம். ஒரு குடும்பம் தான்சானியாவிலிருந்து வந்திருந்தாங்க. அப்போது இங்கெல்லாம் எங்களுக்கு தமிழ் கிடையாது, ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ எட்டு கோடி பேர் இருக்கீங்க, ஏன் உங்களால் ஆரம்ப கல்வியை தமிழர் மட்டும்தான் தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு அரசாணையை ஏன் போட முடியல இப்படி கே கேட்டாங்க. நாங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டியதாக போச்சு. இதை விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர், நீங்கள் நாடாளுமன்றத்தில் இதை பேசுங்க, இந்த உரிமையை பேசுங்க, உங்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து சட்டமன்றத்தில் பேசுங்க, திமுகவுக்கு அழுத்தம் கொடுங்க. அடிப்படை கல்வி எல்கேஜிலிருந்து அஞ்சாவது வரைக்கும் அத்தனை பேருக்கு தாய்மொழியிலே கல்வி கற்றுக் கொடுங்க. ஜப்பானில் இருக்கு, பிரான்ஸில் இருக்கு, பிரிட்டனில் இருக்கு, ஜெர்மனில் இருக்கு, நார்வே, டென்மார்க், அவங்க சொன்ன கதை. அப்போ அத்தனை நாடுகளிலும் தாய்மொழி கல்வி கற்றுக் கொடுக்கப்படும். உலகத்திலேயே பெரிய விஞ்ஞானியா இருக்கிற சீனானோ ஜப்பான்காரனோ தாய்மொழி கல்வி மட்டுமே கற்றுக் கொடுக்கிறான், நீங்க ஏன் கற்றுக் கொடுக்கவில்லை என்று ஈழத்தமிழர்கள் எங்க மேல் தொடுத்த கணையை எதிர்கொள்ள முடியாமல் மாநாடை திண திணறியது.
தாய்மொழி கல்வி.
ஏன் உணர்ச்சியோடு இருக்கான். நீங்க இலங்கை அரசு அரசினுடைய செய்தி ஸ்தாபனத்தை வேலையை வேலை பார்க்குற கவிதா பாரதின்னு ஒரு பெண் வந்தது. அந்த மாதிரி அந்த மாநாட்டில் வர்ணனையாளர் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலத்தில் இல்லை. மலையக தமிழ் தமிழச்சி அவ இங்கிருந்து போய் மலையகத்தில் கவிதா பாரதின்னு பேர், ஒரு வார்த்தை கூட.
போய் அங்க ஆங்கிலத்து.
அதே போல நம்ம இலங்கையில் அனைவருக்கும் அறிந்தவர் இலங்கை வானொலி அப்துல் ஹமீது வந்தார்.
நல்லா.
அவரு பேசுகிற போது சொன்னார், தமிழன் தமிழ்நாட்டில் ஆங்கில தமிழனாக மாறி போய்விட்டார். இத்தனை பேருடைய கவலை நியாயமான கவலை.
ஆமா, இப்ப நம்ம தினசரி பேசும்போதே ஏதாவது ஒரு ஒரு வரி இல்ல ஒரு வரி அத ஒரு வரியில வந்து ஏதாவது ஒரு வார்த்தை தான் தமிழ்ல இருக்குது.
ஏதாவது ஒரு வார்த்தை இல்லம்மா, பத்து வார்த்தைக்கு எட்டு வார்த்தை ஆங்கிலம் வந்துடுது. ஆ
மீதி எல்லாமே வந்து பழக்கத்துல நம்ம ஆங்கிலத்தை.
ஆங்கிலம் ஆங்கிலம் கலப்பு இல்லாமல் இந்த மொழியை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை தான் அந்த மாநாட்டில் தமிழர்கள் சிந்தித்தார்கள்.
ம்.
அத்தனை பேருடைய ஆதங்கம் அதுதான். இந்த மொழியை மீட்டெடுங்கள், மொழி கலப்பிலிருந்து பிரித்தெடுங்கள், ஈழத்தில் இது ரெண்டாவது மாநாடு.
இது எத்தனாவது மாநாடு? உலக தமிழ் மாநாடு.
முதல் மாநாடு கம்போடியாவில் நடந்தது.
கம்
இது ரெண்டாவது மாநாடு வியட்நாமில் நடக்குது. உலக
vietnam, கம்போடியா இது ரெண்டு இடமுமே வந்து தமிழுக்கு பேர் போன இடம். அது
இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? வியட்நாமில் வியட்நாமில் காவல்துறையே கிடையாது. காவல்துறையே கிடையாது. அனைவருக்கும் கல்வி இலவசம், டாக்டரேட் வரைக்கும். கல்வி டாக்டரேட் வரைக்கும்.
டாக்டரேட் வரைக்கும்.
இதை விட பள்ளிவாசல் கிடையாது, கோயில் கிடையாது, சர்ச்சு கிடையாது. நீ வேணும்னா புத்தரை வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கோ. இதுக்காக கோயில் கும்பாபிஷேகம் மணி அடிக்கிறது இதெல்லாமே கிடையாது. ஏன்டா நான் ஒரு குழந்தைகிட்ட கேட்டேன், இதனால என்ன பிரயோஜனம்? குழந்தைக்கு அடிப்படை கல்வி, அரசியல் கல்வி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த குழந்தை சொல்லுது, இதனால என்ன பிரயோஜனம், what use? நீங்கள் எல்லா குழந்தைங்களுக்குமே செல்போன் இருக்கு. இந்த செல்போனில் நம்ம தமிழில் சொன்னோம்னா vietnam மொழியில் மொழிபெயர்க்குது. அது vietnam மொழியில் சொன்னால் தமிழில் மொழிபெயர்க்கு. நான் பல பேரை சந்தித்தேன்.
ஸோ இதுக்கு நடுவில் உங்களுக்கு காமன் லாங்குவேஜ்னு சொல்லக்கூடிய ஆங்கிலமோ இல்லை வேற எதுவுமே தேவையில்லை.
ஆங்கிலம் தேவையில்லைங்கிறான். ஆங்கிலம் எனக்கு தேவையே இல்லை. ஆங்கிலம் என்னை அடிமைப்படுத்துறான். டாலரே வாங்குவோம். நீங்கள் இப்போ அமெரிக்கன் பாஸ்போர்ட் வாங்கினா உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போகலாம். ஆனால் அங்கே பாஸ்போர்ட் விசா வாங்கிட்டு உள்ளவன்னு வராதிங்கிறான். இன்னும் அமெரிக்கா எதிர்ப்பு அவன் இன்னும் உயிரோடு வச்சிருக்கிறான்.
இது
நீங்கள் நம்ம தமிழ் மன்ன மாறவர்ம கிளம்பி ஆறாயிரம் கிலோமீட்டரு பாய்மர கப்பல் ஆணை எடுத்துகிட்டு போயிருக்கான். ஆணை எடுத்துகிட்டு போய் யுத்தம் செய்து சா சாம்பா பேரரசை நிறுவி நீயே வச்சு கொடுத்துட்டு வந்துட்டான். அதனுடைய விளைவு தமிழர்களை ஆற அணைத்து அண அணைத்துக் கொள்ளுகிறார். நாங்கள் மைசன் ஒரு பெரிய அடர்த்தியான ஹில்ஸுக்கு போனோம். அங்கே பெரிய கோட்டை, சிவன் கோயில், முருகன் கோயில். ஏ யார் கட்டியிருப்பா?
தமிழர்
நம்ம தமிழன்தான். சிற்பக்கலை எல்லாம் அப்படியே இருக்குது. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டிய கோ கோயில். அங்கே தான் பதுங்க அறைகள் இருந்திருக்கு. அமெரிக்கா இராணுவத்தை எதிர்த்து vietnam போராளி அங்கிருந்தால் போராடி இருக்கான். அமெரிக்கா இராணுவம் குண்டெல்லாம் போட்டு குண்டெல்லாம் அங்கே வச்சிருக்கான். அப்போ vietnam விடுதலைக்காக தமிழ் அரசர்கள் கட்டிய அந்த அரண்மனை, பதுங்கு குழிகள் அத்தனையும் அந்த ராஜா கட்டி அவர்களுக்கு பாதுகாத்துக் கொள்வதற்காக கட்டப்பட்ட அந்த பதுங்கு குழிகள் யாருக்கு பயன்பட்டது? vietnam போராளிகள் வியட்நாமை காப்பாற்றிக் கொள்வதற்கு, அமெரிக்காவை எதிர்த்து போராடுவதற்கு பயன்பட்டு இருக்கிறது. அப்போ நீங்க அங்க ஒட்டுமொத்தமாக தமிழர் கல்ச்சர் தான்மா. ஒரு பொருளை கொடுக்கும்போது இப்படி தான் கொடுக்குறோம். இது யாருடைய பழக்கம்? நம்ம பழக்கம்.
தமிழர்
தமிழ் மொழியினுடைய தாக்கம் நிறைய வியட்நாமில் இருக்கு.
ஓகே, அங்க அந்த மாநாட்டுல நடந்த பெரிய தாக்கம் இங்கே இப்போ எங்களுக்கு வந்து வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்ததுக்கு அப்புறமா ரீசெண்டாக தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசின ஒரு பேச்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாம எந்த ஒரு அரசியல் நகர்வும் இருக்காது. இதை நான் கர்வத்தோடு சொல்லவில்லை, அரசியல் வல்லுநர்களே ஆராய்ந்து சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அரசியல் வல்லுநர் நீங்களா அப்படின்றத எங்களுடைய கேள்வி.
இல்லைம்மா,
ஏன்னா நீங்க அங்க பார்த்துருக்கிறீங்க, ரெண்டு நாள் அவரோட உரையாடி இருப்பீங்க.
ஆமாம். இப்போ அதிகமாக தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிப்பது பெரிய ரெண்டு சக்திகள் தான், ரெண்டு தலைவர்கள் தான். தலித் அரசியல் இல்லாமல் திமுகவும் இயங்க முடியாது, அண்ணா திமுகவும் இயங்க முடியாது. தலித் அரசியல் தான் தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய பவர் சென்டர். அது நீங்க இப்போ தேவேந்திர குல வேளாளர்களிடம் இல்லை. நான்கு சதவீதம் ஐந்து சதவீதம் வைத்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் தலைவர்கள் யாருமே இல்லை. ஆனால் நான்கு சதவீத தலித் வாக்கு வங்கி வைத்திருக்க கட்டுக்குலையாமல் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வாக்கு வங்கி சிறுத்தை தான். அப்போ சிறுத்தை எங்கு சாய்கிறதோ, சிறுத்தை எங்கு போகிறதோ அங்கதான் அரசியல் வரும்.
அரசியல்
அதை ஒட்டித்தான் கிறித்துவர்கள் அணிவகுப்பார்கள், அதை ஒட்டித்தான் இஸ்லாமியர்கள் அணி அணிவகுப்பார்கள், தலித் இன்டலெக்சுவல் அணிவகுப்பார்கள்.
இஸ்லாமியர்கள்,
இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை. இதைத்தான் அவர் சொல்றார். கர்வத்தோடு சொல்லுகிறேன்னா சொல்லியிருக்கலாம். ஏன்னா தலித்துக்கான அரசியல் அதிகாரம் இன்று வரை மடை மாற்றப்படவில்லை, அதிகாரம் குவிக்கப்படவில்லை. யாருக்கு அதிகாரம் வேணும்? தலித்துக்கள் தான் ஒடுக்கப்படுகிற மக்கள், சேரிகள் தான் இன்னும் பாதிக்கப்படும்.
தலித்கள் தான்
நீங்க சேரி தமிழன் தான் எங்கு நோக்கினோ பாதிக்கப்படுகிற ஒரு சமூக அமைப்பாக இருக்கிறது. அப்போ அதிகாரம் யாருக்கு வேணும்? எல்லா சமூகத்துக்கும் அதிகாரம் இருக்கிறது. ஆனா அதிகாரமற்ற சமூகம் எது? தலித் சமூகம் தான். அப்போ தலித் சமூகத்தினுடைய தலைவன் தலித்துக்காக போராடுவது என்பது தவிர்க்க முடியாத தமிழக அரசியல் வரலாற்றில். நீங்க ஈழத்தமிழரை பார்க்கும்போது வியட்நாமில் என்ன சொன்னா, சீமானுடைய எட்டு சதவீத வாக்கு பெற தகுதியான நபர் நீங்க தான், ஏன் இழந்தீங்கன்னு கேட்டான். ஒரு ஒரு கா ஒரு அந்த ஐம்பது நாட்டு உணவு வகையோடு காலையில் டிஃபன் எங்களுக்கெல்லாம்.
ஒரு
எத்தனை நாட்டு உணவு வகை?
மொத்தம் ஐம்பது நாடு கலந்துக்கிட்டாங்க.
ஐம்பது நாட்டில் இருக்கிறது வருவாங்க வருவான். அது ஒரு பெரிய ஐந்து நட்சத்திர ஹோட்டல். டனாங் நகரில் ராயல் லோட்டஸ்ன்னு ப பதினாறு மாடி, பதினாறு மாடியில் இருக்கிற அத்தனை பேரும் காலை உணவு அங்கே தான் வருவாங்க. அப்போ ஈழத்தமிழர்கள் ஒரு ஒரு முப்பது நாற்பது பேர் உட்கார்ந்து பேசும்போது கேட்ட கேள்வி, தமிழ் தேசிய தலைவர் எங்கள் தலைவர் பிரபாகரனோடு நீங்கள் நெருக்கமானீங்க. அந்த ஓட்டு தான் சீமானுக்கு போச்சு. எட்டு சதவீத ஓட்டை பெற தகுதியானவர் நீங்கள் தான். விஜய்க்குடைய வாக்கு வங்கி பெற தகுதியானவர் நீங்கள் தான். எந்த குறிப்பு இல்லாமல் மூணு மணி நேரம் பேச முடியும். குறிப்போடு பேசுகிற நபர் அல்ல. ஆனால் தலித் அதிகார மையமாக உருவாக வேண்டிய நீங்கள், தமிழ் தேசிய அரசியலாக உருவாக வேண்டிய நீங்கள் இன்னும் ஏன் அந்த இடத்தை தக்க வைக்க முடியவில்லை என்கின்ற அந்த கேள்விதான் இந்த பதில். வியட்நாமில் ஆறாயிரம் மைலுக்கு அந்த பக்கம் கேட்கப்பட்ட கேள்வியினுடைய எதிரொலிப்பு தான். நீங்க மலையில பேசுனீங்கன்னா அது என்னவாகும்?
எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும். அதுதான் அந்த அதனுடைய பதில் தான். என்ன பதில்? எந்த கொம்பனாலும் தலித் அரசியல் இல்லாமல் தலித் அரசியலை தவிர்த்து விட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியாது என்பது எங்க vietnam மலைகளில முகடுகளில பட்ட அந்த கேள்விதான் பதில் எங்க வந்திருக்கு.
எந் எந்த ஒரு அரசியல் நகரம்
ஆ இதை ஆட்சியாளர்களோ எதிராட்சியாளர்களோ புரிந்து கொள்ள வேண்டும்.
thiruma அவர்கள் பேசும்போது வந்து.
இதுதான் இன்றைய யதார்த்த நிலை. விஜய்ட்ட அரசியல் இல்லை, சீமான்ட்ட அரசியல் இல்லை, அரசியல் தெரிந்தவர்கள் அரசியலாக இல்லை என்பதுதான் வேதனை.
ஆனா அதுல வந்து சொல்லியிருக்கக்கூடியது வந்து thiruma அவர்கள் சொல்லும் போதே அரசியல் வல்லுநர்கள் சொன்னாங்களே, அந்த அரசியல் வல்லுநர் நீங்களா அப்படின்றதுதான் கேள்வி.
நம்ம சாதாரண நபரமா, நமக்கு அரசியல் வல்லுநர்லாம் கிடையாது.
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க பேசும்போது ஒரு என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் உங்ககிட்ட இருந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க?
அல்ல, இந்த ஈழ ஈழத்தமிழர்களுடைய கருத்து தான் நம்முடைய கருத்து, நம்முடைய கருத்து தான் ஈழத்தமிழர்கள். ஆக தமிழ் வாழ வேண்டும், தமிழ் மொழி வாழ வேண்டும், தமிழர்கள் வாழ வேண்டும். உலகில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் அதிகார மையம் இல்லை. டெல்லி எதை சொல்லுகிறதோ டெல்லியினுடைய எடுபிடிகள் தான் இங்கே அதிகாரத்துக்கு வருகிறார்கள். அதையெல்லாம் மீறி தமிழனுக்கு ஒரு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் உலகத் தமிழர்களுடைய கோரிக்கை. இங்கே இருக்கக்கூடிய உணர்ச்சியுள்ள தமிழர்களுடைய கோரிக்கையோ அதுவாகத்தான் இருக்கிறது.
ஆனா நீங்க vietnam போயிருக்கும் போது உங்களுக்கு ஏதோ பாஸ்போர்ட் ப்ராப்ளம் ஏதோ வந்தது அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டோம். அதெல்லாம் உண்மையா இல்லைன்னா வந்து அவதூறா சும்மா பரப்பி விடணும் அப்படின்ற மாதிரி பரப்பி விடப்பட்டது?
இல்லைம்மா, நான் ஆறு மாதம் பாஸ்போர்ட்டுக்கு வேல்யூ இருந்தால் தான் சர்வதேச பயணத்துக்கு உகந்தது.
விசா. ஆமா.
நான் விசா vietnam விசா வாங்கும்போது கொடுத்த நபர் ஆறு மாத காலம் அதை கவனிக்க தவறிவிட்டார். எப்படியோ விசா vietnam விசா வந்துருச்சு. போய் இறங்கியாச்சு. இறங்கி வியட்நாமில் போனால் வெளியே விட மாட்டேங்கிறான். என்ன இந்த நீ இங்கேயே தங்கிட்டீன்னா போதி தர்மர் மாதிரி இங்கேயே செட்டில் ஆயிடுவேன், என் நாட்டை விட்டு போக மாட்டேன், வெளியே விட மாட்டேங்கிறான். அப்போ என்னோடு வந்த நண்பர்கள் பூரா போராடி தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. முடிஞ்ச மாடி திருப்பி வந்தால் திருப்பி விட விடவே மாட்டேங்கிறான். எல்லாரும் போய் பிளைட் ஏறி உட்காந்துட்டாங்க. என்னோடு வந்த கலியுக கர்ணன் யார், ஆர்ஆர் பிரியாணி அண்ணன் உட்பட எல்லாம் ஃப்ளைட்டில் உட்காந்துட்டாங்க. என்னோட ஒரு ஒரு குட்டி புளியை விட்டுட்டு போயிட்டார். டாலர் இருக்குது, பணம் இருக்குது, ஃபோன் இருக்குது, நீங்கள் அவர் த தம்பியோடு அடுத்த ஃப்ளைட்டில் வாங்கன்னு. அத்தனை பேர் விமானத்தில் உட்காந்து வர விமானம் புறப்படலை. எங்கள் vietnam டனாங் நகரில் விமானம் ரெடியாக இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் போனால் தான் ஒன்று. அப்போ மலேசியா கூப்பிட்டு கேட்குறான், ஏப்பா இந்த ஆள் எக்ஸ்பீரி ஆன, அதாவது இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது, இந்த பாஸ்போர்ட்டோட அனுப்புகிறேன், நீ ஏற்றுக்கொண்டு சென்னைக்கு அனுப்பிடுறியானா? உன்னை மெயிலு கீழே போட்டு நம்ம குட்டி புலி அனுப்பி, நான் ஒரு யாழ்ப்பாண சகோதரனை தான் அப்படி சொல்கிறேன்,
ம்.
அர்ஜயன் அனுப்பி கிணிப்பி கடைசியாக வந்து சேர்ந்தோம். ஆக இதெல்லாம் டெக்னிக்கல் எரர், இதெல்லாம் தாண்டி கடைசியாக சென்னை வந்து சேர்ந்தோம். போகும்போது இதே பிரச்சனை தான், போகும்போதும் இதே பிரச்சனை தான், பரபரப்பாக போனால் பரபரப்பாக வந்தோம்.
ஏதோ இதே போல பரபரப்பாவே போனீங்க. மறு ஓகே.
இதுதான் வியட்நாமுடைய பயணம்.
ஸோ மொத்தத்துல உலக தமிழ் மாநாடுக்கு போகும்போதும் வரும்போதும் அந்த இடத்துல மாநாட்டிலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் பரபரப்பாகவே இருந்திருக்குது.
ஆமாம்,
அண்ட் முக்கியமா அந்த பரபரப்பு வந்து இங்க வந்து இறங்குனதுக்கு அப்புறமாவும் உங்ககிட்ட இருக்கிறது மட்டும் இல்லாம அரசியல் ரீதியாகவும் thiruma அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களையும் நாங்க வந்து பார்க்க முடியுது. இது அவர் சொன்னது எல்லாமே வந்து நிஜமாலே நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருடைய கட்சியுடைய ந- எந்த ஒரு இதுவும் இல்லாம மற்ற அரசியல் கட்சிகள் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாதுன்றது தெரியுது. எ- நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.